அண்ணா சமாதி ஐயா ராமசாமி ஐயா சமாதி ஜெயலலிதா சமையல விழுந்து கும்புறான்டா காவடி தூக்குறான்ட பால் காவடி எடுக்கிறான்டா மொட்டை அடிக்கிறான்டா பைத்த கரப்பட நீ வாடா இங்க மெரினா கடற்கரைக்கு வாடா அந்த கோவத்துலடா சொல்றேன் ஒரு நாள் வேத்து எடுக்கிறேன் சொல்லிட்டு ஒரு நாள் அதான் வேத்து டேய் நீ சினி நம்ப மாட்டுற காணொளி இருக்கு வர்றா கோயில போய் வழிபடுகிறது அறிவட்டன மூட்டல் தன்ன காட்டு மரனி தன்னிட்ட ஐயா ஏமா வேலு ஐயா கருணாநிதி சமையல கட் அடிக்குறாரே கட் அடிச்சு பாடுறா அப்டரா ஓட்டிகரா பயிற்சி போய் நம்பியேன் டேய் ஒண்ணே வழிபாட்டில இருந்து வெளிய ஏத்தி இருந்து வெளியேற்று ஏத்தி கோயில் இருந்து வெளியேற்று ஏத்தி காடி segi இருந்துடான் ஊளைப்ல இருந்து வெளிய ஏத்திட்டான் இப்போ என்னைப் பாறா மீன்படின்னு சொல்ல மீன்படிக்கணும் குலதுலி ஆடு மாடு வளர்க்கணும் குளத்தொழில் மறுபடியும் ஆடு மாடு மேய்ச்சிட்டு என்ன பண்ணலாம் படிக்கணும் படிக்க ஒப்பம் கொடுப்பான காசும் ஓர்த்தா கொடுப்பான பாய்த்துக்கார பொண்ண பாய்த்துக்கார பையன் மகனே என்னை படிக்க வச்சுமே ஆத்தா அப்பட ஆடு மாடு தாண்டா படிக்க வச்சா பாய்த்துக்கார பையல வயத்துக்கார பையல பண மரத்தையும் ஆடு மாட்டையும் வேப்ப மரத்தையும் வெள்ளாமையும் படிக்க வச்சாண்டா முட்டா பழ டாக்டருக்கு படி படிச்சுட்டா ஒன்றரை கோடி ரூபாய் வைக்கிறாங்க ஒப்பம் கட்டுவானா உங்க ஆத்தா கட்டுவானா அந்த பணத்தை எங்க ஆத்தா கட்டணும் எங்க அப்பா கட்டணும் அதுக்கு ஆடு மாட வித்தாண்டா கட்டணும் மீன் முடிச்சா கட்டணும் வேளாண்மை பார்த்தா கட்டணும் தேங்காய் வெட்டி வித்து தான் கட்டணும் இப்ப இருக்கிறவனை தான் கொள்ளணும் அண்ணு சிறந்து புரியுதா இது என்ன பண்ண தெரியுமா படி படிச்சுடு படிச்சுடு படிச்சிட்டேன் வேலை மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு மூவாயிரத்தி வேலைக்கு பதிமூணு லட்சம் பேர் எழுதிட்டு வெளியே நிக்கிறான்டா இப்ப என்ன தெரியுமாடா போராட வாசி மேன் கூப்பிடா அதுக்கும் பிரவாரமாக தான் நிக்க வேண்டியது இருக்க யார்ட்ட யார்ட்ட இந்த ராமசாமி வாரிசுகள்ட்ட சிக்கிட்டு அவன் படுற வாடு வாரு படி டாக்டர் ஆயிட்ட யாருக்கு வேலை பாக்குறது தனியார் முதலாளிக்கு மூணு கோடி ரூபாய் கட்டி படிச்சு வெளியில ஒரு மருத்துவர் சேவையாட செய்வேன் கிட்னி எடுத்துருவான் நீ இறைவிங்களை சட்னி ஆக்கிட்டு போவோம் அப்ப அப்ப நீ நுட்பம் விளங்கிக்கணும் அண்ணனை விட்டா உனக்கு அக்கறையாருன்னு சொல்ல மாட்டான்டா இல்ல ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்கடா ரொம்ப ஆபத்தான வாராங்க நீ உன உணர்ந்துக்கணும்டா டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு ஏய் நீ என்ன சொல்லணும் நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம் நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டு மக்களின் தள விதியை மாற்ற வந்த கூட்டம் நாங்கள் தற்கொலை கூட்டம் அல்ல தத்துவ கூட்டம் நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டல் மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுறேன் வலது பக்கம் திரும்பவும் வேகமாக கையை உயர்த்தவும் சத்தமாக பேசவும் அதான கீழே நடிச்சு நடிச்சு பழைய ஒரு டேரக்டர் தேவைப்படுது இந்த இடத்துல என்ன கவனமா நீங்க என் இன சொந்தங்கள் கவனிக்கணும்னா எவ்வளவு காலமா நீண்ட காலமா யதார்த்தமா தெரியாம நடந்துருச்சுன்னு நீங்க நம்புனீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை எல்லாமே திட்டமிட்டு நடக்குது இப்ப மெதுவா என்ன பண்றான் ஒவ்வொன்னா வெளியேத்தி வந்தவன் உன்னை எங்க இருந்து வெளியேத்துறான் உழைப்பிலிருந்து வேளாண்மை வேடானமை செய் ஐயோ விவசாயத்தை அரசு பணையாக்குன்னுமா சொல்றாப்ல ஐயோ ஆடு மாடு மேக்கி சொல்லிராப்ல இவன்தான் மாட்டுக்குறிவிங்கறவளா வெச்சவன் இவன்தான் இவன்தான் பால் குடிச்சிட்டு படுக்கப் போற பரதேசி நாய் இந்த நாய் தான் முட்டை சாப்பிடுற நாய் இந்த நாய் தான் புரோட்டீன் அப்படின்னு இந்த நாய் தான் மீன்ன ரிச் புரோட்டீன் இருக்கு இந்த நாய் தான் இந்த நாய் டாக்டர் ஆயிடும் நீங்க கீரை எடுத்துக்கிறீங்க மில்க் மில்க் சாப்பிடுங்க எக்கு புரோட்டீன் எடுத்துக்கிருங்க வெஜிடபிள்ஸ் நல்லா எடுத்துக்கிருங்க இதெல்லாம் நான் கேட்டேன் கோத்தவன் அந்தருவாங்க கோப்பாங்க நந்தர்வாங்க அதை எது ஆத்தா அப்படின்னு நண்பர் தே வைத்தியகரா பயடா வேளாண்மை தொழிலடா பழைசி பழைசி வேளாண்மை என் பன்மாடடா என் கலாச்சாரம் என் வாழ்வியல் முறை என் வாழ்வியல் அரசியல் ஆசா நல்ல அம்பேத்கரே வேளாண்மையை தேசியமயமாக்க வேண்டும் என்று கேளு அதை நான் தேசிய பணி என்று ஆக்குவேன் தொழில் இல்லை என்னுடைய அப்பன் நம்மால்வார் சொல்றார் வேளாண்மை தொழில் அல்ல ஏன் என் தாய் தன் மாறிய எனக்கு பால் ஊட்டியது எப்படி தொழில் இல்லையோ அப்படி என் பூமி தாய் எனக்கு உணவூட்டியதும் தொழில் இல்லை செய்தித்தால் உட படிக்காத போய் இந்த பாடத்தை நடத்தி நான் என்ன பண்றேன் என்னென்ன ஐயாயிரம் ஆண்டுகள் வழியை தூக்கி வர்ற மகனுக்கு தாண்டா வழி தெரியும் அடி வாங்கின அடி அவ்வளவு இதயம் முழுக்க வலி அந்த மொழி தான் வருது இதயத்தில் நெருப்பு எரிந்தால் சில பொறிகள் வாய் வழியே வந்து விழுங்குறான் அதாண்டா என்னுடைய மொழி உன் மேல இருக்கிற அக்கறையில் தான்டா இந்த ஆதங்கமும் இந்த ஆவேசமும் இந்த கோபமும் வருது பைத்தியக்காரா பைத்தியக்காரா என்னை வந்து இந்த கோபத்தை குறைக்க கூடாதா எல்லாம் சரியா இருக்கு இந்த சினத்தை குறைச்ச கூடாத சினத்தை குறைச்சா சினிமாவிலே இருந்திருப்பாடா நான் ஏன்டா இங்கே வர அவன் தம்பி நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு ஏ வானுவ வீட்டு வாசல எவன்டா நின்ன உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா ஏன்டா இந்த மாதிரி போய் சேவை செய்ய வந்தா சேவை நான் நான் அடைக்கலங்கடி வரவில்லை படைக்கலத்தோட யாரும் வானுவனை கூப்பிடல எதுக்கு வர எதுக்கு வேண்டாம் என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்தில இந்த நிலத்திலே உனக்கு சொல்றேன் ஐயா எம்ஜிஆர் நடிகர் நினைக்காத மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்ல ஐயா விஜயகாந்த பாத்துக்க மனசுல இருந்து பேசுவாப்ல மக்களின் மொழியிலே பேசுவாரு ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீட்ரா என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீட்டா பாத்து எழுதுற மாணவன் படிச்சு எழுது மாணவன் எந்த மாணவன் நல்ல மாணவன் என்ன என்ன பண்ணிக்கிறது என்ன பண்ணிக்கிறது இப்ப பாத்தீங்கன்னா இருங்க இருங்க வாங்க இவங்க எல்லாம் மலையில பேச முடியாது காகிதம் நனைஞ்சிரும் அது எந்த எந்த ஊர் ஊர்ல வந்து கோயமுத்தூர் கோயமுத்தூர்ல நல்ல இட்லி மீன் குழம்பு அருமையாக இருக்கும் இங்கே நல்லா பக்காவா இருக்கும் இதெல்லாம் ஒரு என்னது இது திருச்சி என்றால் மலைக்கோட்டை வைத்திய வைத்திய மருதமலை அத உறுதியா பேசுவாப்ல வரும்போது இப்ப என்ன பண்றான் ஒவ்வொன்னா வெளியேற்றி வெளியேற்றி வந்த இந்த தமிழ் சமூகத்தை உன்னுடைய வரலாற்றிலிருந்து வெளியேற்றி உன்னுடைய பெருமையிலிருந்து வெளியேற்றி மெதுவா உழைப்பிலிருந்து வெளியேற்ற இப்ப எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம் எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம் காமராஜர் படிக்க வச்சாரு சீமா பனையற சொல்றாரு ஏன்னா எங்க ஆத்தாளப்பும் பனையறி தான் என்ன படிக்க வச்சான் பனை பனைறது என் பண்பாட்டோட ஒன்று அறிவியல் அறிவியல் சயின்ஸ் பேசுறீடா இங்க பாடுற ஒரு பனை மரம் இத பார்த்தவன ஒருத்தனுக்கு ஒரு பாலை வருது இதை கடுப்பு கம்ப வச்சு கசக்கி நசுக்கி அப்படியே பெருக்க விடாம செஞ்சு அதை அருவாலை வச்சு அப்படியே செதுக்கி ஒரு களையத்தை கட்டினா அதுல ஒரு நீர் வரும் பால் வரும் இந்த பால் கல்லாகும் இந்த கல்லை இந்த இதை இந்த பதநீரை கருப்பட்டி ஆகும்னு கண்டுபிடிச்சவன் விஞ்ஞானியா இல்லையாடா யாராவது சொல்றா டே இதுக்கு எத்தனை நூறு ஆண்டுகளடா நம்ம முன்ன செலவு பண்ணிருப்பான் இவ வந்து நம்மளை கேவலப்படுத்துறான்டா பணம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால் மூலிகை சாறு பசும்பால் அது பணம்பால் ஈவன் டாஸ்மாக விற்கிறது நஞ்சு வெஷம் விஷத்தை விற்கிற முதலாளி பணம்பால் தென்னம்பாலை நஞ்சென்று சொல்கிறான் இதை நம்பிய தமிழ் சமூகம் ஒன்னு ஒன்னா வெளியேற்றி வெளியேற்றி வந்தவன் உழைப்பிலிருந்து உன்னை வெளியேற்றுறான் இதுக்கு பெரிய வேலை நூறு நாள் வேலை சரிக்காத நூறு நாள் வேலை திட்டம் மீதி நாள் சும்மா இருப்போம் தம்பி எண்பது கோடி மக்கள் ஏழை இந்தியா இந்த பட்டினி கிடப்பவர்கள் நாட்டில் மிக முதன்மையான இடத்துல இருக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா சில நாடுகள்ல மீன்வளம் மட்டும் இருக்கும் காடுகள் வளம் மட்டும் இருக்கும் சில இடங்கள்ல சின்ன சின்ன வளங்கள் மட்டும் இருக்கும் இதுல சிங்கப்பூர் கடலை தவிர எதுவுமே கிடையாது இந்த நாடுகள் எல்லாம் ஒரு சில வளங்களை மட்டும் வைத்துக்கொண்டு கிவானா வெறுங்கரும்பு இப்ப பிரேசில்னா மாடு கரும்பு டென்மார்க்னா மாடு இந்த மாதிரி சின்ன சின்ன வளங்களை வைத்துக்கொண்டு வளமையாக செழிப்பா போது எல்லா வளங்களையும் வைத்துக் கொண்டு சில நாடுகளை பனி அடர்த்தியா கொட்டும் சில நாடுகளை மழை அடர்த்தியா பெய்யும் சில நாடுகளை வெயில் அடர்த்தியா அதிகமா அடிக்கும் ஆனால் எல்லா பருவநிலையும் மிக சீராக இருக்கிற ஒரு தேசம் ஒரு நிலப்பரப்பு இந்தியா இங்க கடல் இருக்கு மலை இருக்கு நிலம் இருக்கு காடு இருக்கு எல்லாம் இருந்தும் உழைக்க அளப்பெரிய மனித ஆற்றல் இருக்கு எல்லாம் இருந்தும் என் நாடு பிச்சை எடுக்குதுன்னா காரணம் என்னன்னு நீ கேட்டுக்க உழைப்பில் இருந்து உன்னை வெளியேற்றி சும்மா உட்காரு உனக்கு சம்பளந்தார உலகத்தில் மூளைங்கிற உறுப்பு அவன் என்ன செய்வான் அவனுக்கு தெரியும் மனித அறிவாற்றல் மனித உடலாற்றல் இது இரண்டையும் உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கிற நாடுதான் வாளும் வளரும் ஆனால் சும்மா உட்காரு சம்பளந்தார் சொல்ற நாடு எப்புட்றா உருப்படும்ங்கிற கேள்வியை அவனாது கட்டானா இதை ஒரு திட்டம்னு கொண்டு வர முட்டாள் கூட்டத்தை வசிட்டேடா நீ எவ்டா ஏர்பணி சாரா இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை ஒரு கேள்வி வைப்போம்டா நட்டு வைத்த மரங்கள் எத்தனைடா நட்டு வளர்த்த மரங்கள் தூர்வாரிய ஏரி குளங்கள் சீரமைத்த சாலைகள் டேய் உண்மையிலே என் உடன்பிறந்தானே உட்காந்து பல்லாங்குழி ஆடுறது ஒருத்தர் தரையில் ஒருத்தர் பேன் பார்க்கறது படுத்து தூங்குறது ஆண்களா இருந்தா சீட்டாடுறது தாய கட்ட நூறு நாள் இந்த நாள் உழைப்பிலிருந்து வெளியேறிட்டியா வேளாண்மைக்கு ஆள் இல்லையா முடிஞ்சு அதுக்கப்புறம் நீ உழைப்பிலிருந்து வெளியேறின உனக்கு உளவியலா ஒரு நோயை தந்தான் என்ன நோய் என்ன நோய் இங்க பாரு ஆடு மாடு வளர்க்கறது ஆடு மாடு மேய்க்க சொல்றாப்ல ஆனா தோசை நெய் போட்டு கொஞ்சம் முருகலா ரோஸ்ட் கொடுங்க பால் கொஞ்சம் விட்டு பால் கொஞ்சம் போட்டு ஒரு காஃபி கொடுங்க அப்ப என்ன பண்ணணும் அதை வச்சுக்கிட்டு வச்சு நல்ல மூத்த சொந்தக்களை விட்டு அடிச்சிருக்கா என் பங்காளி வடிவில் சொன்னே நாயே மாடு வளர்க்கு டை பகவான் பகவான் எங்க மாயிருக்காண்டா நவிகன் நாயகம் மெச்சிருக்காரடா இறைமகன் ஏசு இறை தூதர் நவிகன் எங்கள் இறை நீ சொல்ற கிருஷ்ண பரமாத்மா மச்சிருக்காரா பைத்தியக்கார பயன மாடு ஆடும் கால்நடை செல்வங்களடா பைத்தியக்கார படம் முட்டாப்பட மாடு மேய்க்கிறது ஆஹ் மாடு மேய்க்கிறது பாலின் சந்தை மதிப்பு எத்தனை லட்சம் கோடின்னு தெரியாத கேடு கட்டவைங்களா கேடு கட்டவைங்களா முழு உணவடா பால் ராத்திரி தூங்கும் போது பசியோட போகாதே ஒரு கோல பாலை குடிச்சிட்டேன் என் தாய் போன சொல்றான் முழு உணவடா திரவ உணவில் எதை குடித்தாலும் கழிவு வராதரா முட்டால் பாலை குடித்தால் கழிவு வருமாடா ரெண்டு வருஷம் தாயின் மாறுல பால் தாண்டா குடிச்சிருக்கேன் கழிவு வந்தது முழு உணவடா முட்டால் முட்டால் பால் பால் மாடு மாடு மேய்க்க மாட்டார் ஆனா எங்கிருந்து வர்றாரு பால் வளத்துறைக்கு ஒரு அமைச்சர் வச்சிருப்பார் அவர் என்ன புடுங்குறார் அவருக்கே தெரியாது இது எங்க இருந்து வருது பால் ஆந்திராவில் இருந்து கறி ஒரு கிலோ கறி ஆயிரத்தி ஐநூறு கறி அண்ணா சுக்கா போடுங்க கொஞ்சம் பக்காவா இருக்கு அந்த சுக்கா எங்க வருது ராஜா நல்லி எலும்பா போடுங்க நெஞ்செலும்பா போட்டு ஒரு ரோஸ்ட் போடுங்க அது எங்க இருந்து வருது அந்த நீ ஆடு மாடு வைக்கல அது அசிங்க ஆனா மாப்பிள்ள என்ன பண்றார் துபாயில் இருக்கு அங்க என்ன பண்றார் ஒட்டகம் வைக்கிறார் ஒரு நோயாளிடா நீ நீ ஒரு நோயாளி தாய்மொழியை மறந்த தற்கொரி டிவிக்கு மாதிரி ஒரு தற்கொலை கூட்டணி தெரியாது தமிழ் என்றோ தமிழர் என்றோ தமிழர் நிலம் என்றோ வளம் என்றோ உரிமை என்றோ ஒரு வார்த்தையை பேசிருக்காரா என் தம்பி பேச மாட்டா அவருக்கு நம்ம எல்லாரும் ஒண்ணுதான்

அறப்பைத்தியங்களை எல்லாம் தலைவனாக்கி நீ படுற பாடு என்னத்தையா பண்ணு இப்ப ஒண்ணொன்னா உழைப்பிலிருந்து வெளியேற்றா இப்ப நீ என்ன பண்ணிட்ட சென்டிங் கொத்தனாறு தச்சு இங்க செய்யக்கூடாது நடவு இங்க செய்யப்படாது ஆடு மாடு இங்காது நீ என்ன நோய் எந்த வேலைனாலும் கண்ணுக்கு தெரியாம போய் செஞ்சிருவோம் கட்சி கூட கண்ணுக்கு தெரியாம போய் கழுவிடுவோம் இப்ப தேநீர் டீ கடை வைக்கிறதான்னு நினைக்கிறேன் ஒரு டீயின் விலை என்ன என்ன பதினஞ்சு ரூபா யார் வச்சிருக்கா நீ மலையாளி வச்சிருக்கான்னு நினைச்சு இப்ப பூரா ராஜஸ்தான் கரைங்க ஒரு தேநீரின் விலை பதினஞ்சு ஒரு ஆயிரம் தேநீர் விக்குது எவ்வளவு வருது பதினஞ்சாயிரம் இப்ப என்ன கதை உன்னுடைய பொருளாதாரம் சிறுக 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 சுரண்டப்படும் நீ என்ன பண்ண நீ உனக்குல இருக்கிற ஒரு நோய் இருக்குல்ல இந்த சாதிக்கார பயிற்சி கிளாஸ் கழுவுறதான் கிளாஸ் கழுவுறதான் நினைச்சா அவன் கேரளா இருந்து வந்தவன் ராஜஸ்தான்ல இருந்து வந்தவன் எல்லாருக்குமே நீ தாழ்த்தப்பட்டவன் தான் கேரளா இருந்து வந்தவருக்கு நீ ஆல் ஆர் பாண்டிஸ் ராஜஸ்தான் வரைக்கும் நீ எல்லாரும் தாழ்த்தப்பட்டவன் தான் அவன் என்ன பண்றான் ஒரு வெந்நீரை கொதிச்சு ஒரு குதில இதுல கொட்டுறான் உன் குடிச்ச கிளாஸ் அதுல கோவலை போடுறான் கழுவிடுறான் வித்துக்கிட்டு போயிட்டு இருக்கான் ரெண்டு பிஸ்கட்டு நாலு சிகரெட்டு பாக்கெட்டு காசு நீ இத கிளாஸ் எச் கிளாஸ் கழுவப்பட்ட அரபு நாட்டுல சேக்குமார்கள் கக்குச கழுவிட்டு இருக்க இங்க மாடாடுமைக்கு அவமானப்பட்டாய் வெம்புழுதியில சுடுமணல்ல அரபு நாடுகள பாலைவனத்துல ஓட்டகம் வச்ச இங்க தச்சு வேலை பார்க்க கொத்தனார் வேலை பார்க்க கூச்சப்பட்டாய் இதைய மலேசியா சிங்கப்பூர் ஹாங்காங் அந்த நாடுகள போய் செய்ய உனக்கு ஒரு நோய் இருக்கு நீ கத்துக்க என் உடன் பிறந்தானே எந்த செய்யலாம் இழிவல்ல எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு என்பதை நீ கத்துக்க உழைப்பு என்பது உன்னதமானது என்பதை நீ உணர்ந்து கொள் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை என்பதை ஒத்துக்கொள் என்று முன்னோன் பாடியது அப்படிதான் உன் வாழ்விடத்தை விட்டு நீ கூட அதான் இங்கே இருக்கிற பிரச்சனை பொற்கொள்ள வந்து என்கிட்ட எங்க வேலைக்கு வடஇந்திய வந்துட்டான் தச்சர்கள் எங்க வேலைக்கு வந்துட்டான் டே எங்க ஊர்ல வட இந்திய நாட்டு நட்டுக்கிட்டு இங்கே வேளாண்மைக்கு வேளாண்மை செய் தொழிலுக்கு வட இந்திய வட மாநிலத்தவர்கள் கிடைக்கும் தொடர்புக்கு அனுகவம்னு பதாக வச்சிருக்காண்டா டே பதாக வச்சிருக்கான் இந்த தேங்காய் வரைக்கும் வந்துட்டா கொஞ்ச நாள்ல உன் தோலை உரிப்பான் அப்ப என்னை தேடி வருவேன் அண்ணன் பேசுறது உனக்கு சிரிப்பாருக்கு டே நான் போதிக்கும் போது உனக்கு புரியாதரா பாதிக்கும் போது புரியும்டா என்னைய தேடுவேன் என்னைய தேடுவாடே நான் யாருன்னு பாரு யாருன்னு பாரு இங்க பாரு இந்த உன் உடன் பிறந்தவன் பாரு நான் யாரோட ஆள்னு பாரு இங்க பாரு பாளை விற்பது போல ஒரு நாள் தண்ணீரை போத்தலில் அடைத்து விற்பார்கள் வாழ்வது போல இந்த மனிதர்கள் ஒரு நாள் வீடு கட்டி வாழ்வார்கள் நகர்ப்புறத்தில் வாழ்கிற மக்கள் விளைநிலங்களை எல்லாம் வீட்டு மனைகளாக்கி விற்பார்கள் அப்படின்னு நம்ம பிறகு முன்னாடி ஒருத்தர் பேசியிருக்காப்ல அவர் இப்படி பேசிட்டு இருக்கும் போது முன்னாடி இருந்த மக்கள் என்ன நினைச்சிருப்பான் பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்கா பாலை விற்கிற மாதிரி அவனா தண்ணியை விற்பானா புறா புறாக்கூடு மாதிரி கட்டி வாழ்வா யார் விளை நிலத்தை எவனாவது விவசாய நிலத்தை கூறு போட்டு வீடு கட்ட விற்பானான்னு நினைச்சிருப்பா பேசினால் யாரு காலஞானி தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவர் என்பதை நீ புரிஞ்சுக்கணும் இன்னைக்கு அவன் பேர நான் சொல்லும்போது போது உனக்கு எப்படி இருக்க இந்த சீமா எப்பவுமே இதாவது பேசிட்டு இருப்பான் அப்படித்தான் தெரியுது இங்க பாரு இன்னொருத்தனை பாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி ஏழுல நாடு விடுதலை அடையுது அவன் இருபத்தி ஒண்ணுல செத்து போறான் ஆனால் ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று சுதந்திரம் அடையல அவன் அடைஞ்சிட்டான் மாதுரம் மாது எங்கள் மாநில தாயை வணங்குதும் மாநிலம் பிரிப்பான் அவனுக்கு தெரியாது தெரியாது அவனுக்கு தெரியுது வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கேன்னு வாழ்றான் மாநிலம் பிரிப்பான்னு எவனும் கற்பனை செய்யல அவனுக்கு தெரியுது நீ என்னடா ஐயா ராமசாமி வந்து முப்பத்தாறு முப்பதுக்கு மேலதண்டா பேச ஆரம்பிக்கிறாப்ல பெண்ணிய உரிமை பேசுறாரு அது பேசுறாரு சாதிகள் இல்லையடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று இவர் வர்றதுக்கு முன்னாடி பாடிட்டே பட்டங்கள் ஆழ்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரி நீர் பெண்கள் இயற்ற வந்தவனு பாடிடுறான் தமிழை சனியன் என்கிறார் அவன் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் இல்லைன்னு பாடிடுறான் அவன் பாடும்போது அவன் என்ன பண்ண தெரியும்ல பைத்தகார பையன் செத்து போனான் யா கால ஞானம் இதாண்டா நடக்கும் என்னரும் தம்பி தங்கையிலே என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெருமக்களே கவனிங்க பாம்பு பாம்பு நிலநடுக்க வரப்போகுது ஏர்த்துக்காக்கு வரப்போகுதுன்னா அது அது அந்த அதோட பொந்த விட்டு வெளியேறி வருது நண்டு வெளியே வருது தவளை வெறிய வருது மழை வரப்போகுது என்றால் தட்டான் பூச்சி வண்ணத்து பூச்சிகள் பறந்து முன்னெரிச்சிகா நமக்கு உணர்த்துது எல்லாமே வருவதை உணர்ந்து விழிப்போல் இயங்குது அப்படி அப்படி பறந்து போயிருது அந்த தட்டான் பூச்சி பறக்கும் போதே என் தாய் காயப்போட்ட துணியை மடிக்கிறா காயப்போட்ட மிளகா மல்லிய எடுத்துட்டு வர்றா என மழை வர போது அறிகுறியை தட்டான் உணர்த்துது பாம்பு வெளியேறுது எலி வெளியேறு என்ன நிலநடுக்க வரப்போது ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு இந்த உயிரினங்கள் எல்லாம் உணர்வதை உனக்கு வரப்போகிற ஆபத்தை நீ உணராது இருந்தால் உனக்கு ஆறாவது அறிவு என்று இருப்பதே பயனற்றது இமயவர இருந்த நீ எல்லாவற்றையும் இழந்து காலடியில் குறுகி நிற்கிறாய் உன் இன்னொரு தாய் நிலம் இலங்கை அதை ஆக்கிரமிக்க கொடுத்துவிட்டு அடிமையாக்கி நிலமற்ற ஏதிலிகளாகி அகதியாகி அடிமையாகி ஓடி போகிறாய் விரட்டி அடிக்கிறான் உன்னை ஆண்டி ஒண்டி பிழைக்க வந்த சிங்களன் எந்நாடு என்று விட்டார் அங்கே வரலாற்றின் மகன் வீரத்தின் திருமகன் ஒருவன் பிறந்தான் பிரபாகரன் என்ற பெரும் வீரன் அவன் முன்னவர்கள் சேர சோழ பாண்டியனின் வம்சத்திலே பூலி தேவன் தீரன் சின்னமலை மருது வாண்டி அழகு முத்துக்கோன் பெரும்பிடுகு முத்தலையன் பண்டார வண்ணியன் மருது பாண்டியர் எல்லாருடைய வீரத்தையும் சுருட்டி உருக்கி ஒற்றை உருவமாக ஒரு மகன் நின்றான் அவன் முன்னவன் முருகன் வேலேந்தினான் அவன் பின்னவன் அரசனுக்கு அரசன் அருண்மொழி வாழேந்தினான் அவன் பேரன் எங்கள் முன்னவன் துவக்கேந்தினான் அவன் பின்னவன் நாங்கள் அறிவாயுதம் என்கிற வாக்கை தூக்குகிறோம் காலம் காலம் எங்களுக்கு வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு கைதிகளை கையளித்தது ஆனால் என் மக்களே எங்கள் இலக்கு ஒன்றுதான் எம் இனத்தின் விடுதலை போர் என்பது ரத்தம் சிந்துகிற அரசியல் அரசியல் என்பது ரத்தம் சிந்தாத போர் எங்கள் முன்னவன் எங்கள் உயிர் தலைவன் செய்தது எம் இன விடுதலைக்காக ரத்தம் சிந்துகிற அரசியல் அவன் பிள்ளைகள் இன்னொரு நிலத்திலே நாங்கள் செய்வது ரத்தம் சிந்தாத அரசியல் போர் ஆய்ந்து பார்க்குத மெதுவா மெதுவா நம்மளை வெளியேற்றி ஒரு குற்ற உணர்வை தள்ளி இந்த வேலை செய்வது இழிவு நீ ஆடு மாடு வளர்ப்பது மேய்ப்பது இழிவு டாஸ் மார்க் கடையிலே சாராயம் ஊத்திக் கொடுப்பது அரசு பணி என்பதை சகித்தாய் எப்படி எம் எம்பி, சி எம் பி ஏண்டா டாஸ் வேலை செய்யறான் ஏண்டா ஒரு கேள்வி நீங்க கூடாதா வெட்டினரி டாக்டர் விலங்கியல் மருத்துவர் அரசு பணியா இருக்கும் போது ஆடு மாட வளர்க்கிறேன் கோழி வளர்க்கிற அரசு பணியா ஏண்டா இந்த அறிவு உனக்கு வேலை மாட்டது ஒரு கோழி நாட்டு கோழி கறி அறுநூத்தி ஐம்பது ரூபாடா எட்நூறு ஆயிருச்சா ஏதே கூடாது உனக்கு ஒரு வேலையும் தெரியல சும்மா இருந்தது கூட ஏதோ குத்த மாதிரி பாத்து எூறு ரூபாய்ப்பா இவனுக்கு வந்து நல்லது கெட்டது தெரியாத ஒரு இனத்தின் மக்களா ஒரு தவறு நடந்துருச்சு நான் உங்களோட பிறந்தது இல்ல நீங்க என்னோட பிறந்தது ரெண்டுல ஒரு தவறாயிருச்சு அதனால விட்டுட்டு போக முடியல இப்ப பாரு இப்ப எப்படி வருதுன்னு பாரு இப்ப நம்ம உழைப்பிலிருந்து வெளியேறிட்டோமா இப்ப கம்பி கட்ட ஆழ்த்தப்படுது சாலை கூட ஆழ்த்தப்படுது ஜவுளி கடைக்கு ஆழ்த்தப்படுது வேற வேறத சாலைவோட ஆள் தேவைப்படுது இப்ப வேளாண்மைக்கு ஆள் இல்லை நம்ம சோம்பி உட்கார்ந்துட்டோம் இப்போ இந்த உழைப்பின் தேவை அப்படி இருக்கும் போது இதுக்கு ஆள் தேவைப்படும் போது வெட்டிடத்தை காற்று நிரப்பும் என்கிறான் இந்த வெற்றிடத்தை நீ வெளியேறினாய் வேறவன் நிரப்புறான் அந்த வேறவன் யாரு யாருமே ஹிந்திமே அவர் லாங்குவேஜ்மே உனக்கு புரியுதா இப்போ அவன் தவிர்க்க முடியாத ஒரு தொழிலாளி ஆயிட்டான் எங்கால என்ன சொல்றாரு அந்த ஜவுளிக்கடை முதலாளி பேசும்போது என்னங்க பண்றது தமிழர்கள் என்ன மாலு வந்தா நாங்க தின கூலி கொடுத்துருவோம் ஆயிரம் ஆயிரம் மூணு நாள் வர்றானுங்க அப்புறம் மூணு நாள் வேலை சம்பளத்தை வாங்கிட்டு போயிட்டு நாலு நாள் படுத்துறானுங்க சரக்கு போட்டு சரக்கின் தந்தை யாரு நம்ம அப்பா தான் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் ஐயா நீங்க போதையின் பாதையில போதையின் பாதையை போட்டு கொடுத்த பெருமகனே கொஞ்சம் கொஞ்சம் அந்த பாதையை நோ